கேரளாவில் ஓணம் வியாபாரம் களை கட்டுதுங்க. என்ன வியாபாரம் கேட்கீங்களா? அரிசி வியாபாரம் கிடையாது, காய்கறி வியாபாரம் கிடையாது, மணல் வியாபாரம் தான் களை கட்டுது. எங்கே திரும்பினாலுமே மணல் வண்டி தான் நிற்கி. ஏதோ மணல் அள்ளிட்டு போகிற சின்ன வண்டின்னு யாரும் நினச்சிடாதீங்க. எல்லாமே ராட்சத வண்டி தான். எல்லா வண்டியிலுமே 16 வீல் 18 வீல் இருந்துகிட்ருக்கு. கேரளாவுக்கு இப்போ காய்கறி தேவை, அரிசி தேவையோட மணல் தேவை தான் அதிகமாக இருக்குது. அதனால தான் தமிழ்நாடு அரசும் வாரி வழங்கிக்கிட்டு இருக்காங்க அள்ளி. 24 மணி நேரமும் வண்டி போய்கிட்டே இருக்குது. கல், மண், ஜல்லி எல்லாம் போய்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. தென்காசி மாவட்டத்தில் ஒரு பெரிய பூகம்பம் வர வரைக்கும் அந்த மணல் கொள்ளை போய்கிட்டே தான் இருக்கும். உச்சநீதிமன்றம் மதுரை கிளை ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, கேரளாவுக்கு 10 வீலுக்கு மேலே கொண்ட லாரியில் மணல் கொண்டு போகக்கூடாதுன்ட்டு. அதை நாங்கள் யார் கேட்கா, அவங்க இஷ்டத்துக்கு அள்ளி கொண்டு போய்கிட்டு தான் இருக்காங்க. இதை தடுக்க வேண்டிய ஒரே ஒரு ஆள் நம்ம முதல்வர் மட்டும் தான். இது யாராலும் தடுக்க முடியாது. கலெக்டரால் தடுக்க முடியாது, தாசில்தாரால் தடுக்க முடியாது, யாராலையும் இதை தடுக்க முடியாது. முதல்வரால் மட்டும்தான் இதை தடுத்து நிறுத்த முடியும். முதல்வர் ஐயா, ஒரு விஷயம் நல்லா அங்கே புரிஞ்சுக்கிடுங்க. இது வந்து வியாபாரம் கிடையாது. மணலும் கல் ஜல்லி அள்ளி கொடுக்கறது வியாபாரம் கிடையாது. இது வந்து இயற்கையோட அழிப்பு, இயற்கையோட பேரழிவு. இது ஒரு காய்கறியோ அரிசியோ அப்படி இருந்தால் நம்ம திருப்பி உருவாக்கலாம். இது வந்து நம்மளால் திருப்பி உருவாக்கவே முடியாது. அதை தான் நம்ம கேரளாவுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதுவே நீங்கள் தென்காசியில் ஒரு 4 வழிச்சாலை போட போகிறோன்னு சொல்லிட்டு கேரளாவிலேருந்து மணல் கேளுங்க, ஒரு லோடு மணல் கூட உங்களால் எடுக்க முடியாது. புளியரை செக் போஸ்ட்டில் தினம் தினம் வண்டி பிளாக் ஆகிட்டு இருக்குது. அதுக்கும் ஒரு முடிவு இல்லாமல் இருக்குது. 24 மணி நேரமும் மணல் வண்டி போய்கிட்டே இருக்குது. மேலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்காங்க, கீழேருந்து மேலே போயிட்டு இருக்காங்க. இந்த பிளாக்கு என்றைக்கு தான் தீரப்போகுதுன்னு எங்களுக்கும் தெரியல. தென்காசி மாவட்டத்தில் மணல் அள்ளுவதுக்கும் கட்டுப்பாடு கிடையாது, விதிமுறையும் கிடையாது. மணல் கொண்டு போகிறதுக்கும் கட்டுப்பாடும் கிடையாது, விதிமுறையும் கிடையாது. 24 மணி நேரமும் போய்கிட்டே இருக்குது. நம்ம தமிழ்நாடோட மலை வளங்களையும் மணல் வளங்களையும் அழிக்கிற விஷயத்தில் கேரளா கவர்மெண்ட்டு சுயநலமாக இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சுயநினைவு இல்லாமல் இருக்குது. இவ்வளோ தான், இதில் சொல்கிறதுக்கு வேறு ஒன்றும் இல்லை.